தொடர்ந்து பேசலாம். ஆண்டாள் பிரியதர்ஷினி, உண்மையிலேயே ஆளுநரை அரசியலுக்காக நீங்க பயன்படுத்துறீங்களா அல்லது அவர் பேசக்கூடியதெல்லாம் அரசியலா இருக்கிறதுனால உங்களுக்கு அது பயனுள்ளதா மாறுதா?
அவர் பேசுறது அரசியல்லையும் சேர்த்தி இல்லையே, அரைவேக்காட்டுத்தனம்.
இல்ல கடுமையான விமர்சனம் இல்ல இல்ல வேண்டாம்.
ஆமா, அரைவேக்காட்டுத்தனம். கடுமையான விமர்சனம்னா அவர் செய்யறதை தானே நாங்கள் டிஸ்கிரைப் பண்ண முடியும். வேற எப்படி ஹாஃப் பேக்கர்னு இங்கிலீஷ்ல சொன்னா அது கொஞ்சம் மைல்டாக தோணும் உங்களுக்கு, தமிழ்ல சொன்னா அரைவேக்காட்டுத்தனம். இப்படி தான் இருக்கு. அவர் வந்து ஐபிஎஸ் படித்தவர், ஏற்கனவே நாகாலாந்தில் ஆளுநராக இருந்து அங்கேருந்து விரட்டப்பட்டவர். அங்கே உள்ள பத்திரிகையாளர் சங்கம் முற்ற முழுக்க அவருடைய அந்த தேநீர் விருந்தை நிராகரித்தது. அவருக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கூட அனுப்ப செய்யாம அதை பாய்காட் பண்ணாங்க அவங்க. அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர் விரட்டி அடிக்கப்பட்டு தமிழகத்துக்கு வந்து சேர்ந்தார். வந்த நாள்ல இருந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவரோட கான்ட்ரிபியூஷன் டு தமிழ்நாடுங்கிறது என்னவா இருக்கு? தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவது, தினம் தினம் அரசியலில் குழப்பத்தை உருவாக்குவது, மக்களுடைய நம்பிக்கைகளை, மக்களுடைய சிந்தனையை, நம்மளுடைய கருத்தியல்களை, எங்களுடைய திராவிட கருத்தியல்களை அப்படியே எதிர்மறையாக பேசி அவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு காவி பூச விரும்புகிறார், அப்படித்தான் நாங்க நினைக்கிறோம்.
இல்ல அது எந்த அடிப்படையில் சொல்றீங்க? இப்போ பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் விவகாரம் தொடர்பாக அவர் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு.
ஏ
நீங்க யூஜிசியோட அடிப்படையில் கொண்டுட்டு வாங்க, அல்லது நீங்க யார்ட்டையும் பணம் வாங்கிட்டு அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க பணம் வாங்கிட்டு ஒரு துணைவேந்தரை நியமிக்காதீங்க, அது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதுல ஆளுநருடைய அக்கறை தானே வெளிப்படுத்தும் அது.
இது மிக மோசமான விமர்சனம் அவர் செய்கிறது. அதற்கு நான் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இப்படி பார்க்கலாமே, ஒரு சின்ன சின்ன விஷயங்களா கொண்டு வரேன். முதல்ல உலகத்திலேயே ஃபாஸ்டஸ்ட் ரன்னர்னு யாரை சொல்லுவோம்? உசேன் போல்ட்டு சொல்லுவோம். ஆனால் இந்தியாவிலே மட்டும் இல்லை, உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் ரன்னிங் கவர்னர் யாருன்னு கேட்டால் நம்முடைய ஆர் என் ரவி தான். ஆர் என் ரவிங்கிறதுக்கு பதிலாக நடுவில் ஒரு யூ போட்டிங்கன்னா ரன் ரவின்னு ஆயிடும். அதுதான் அவர். இப்படி கொச்சையாக நாங்கள் பேசுகின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய செயல்பாடுகளை வைத்திருக்கிறார். யூஜிசி மெம்பரை கொண்டு வாங்க, யூஜிசி மெம்பரை கொண்டு வாங்கன்னா இவரே ஒரு யூஜிசி மெம்பர் போல தானே. யூஜிசி என்பது காவி சாயம் பூசப்பட்ட ஒரு அமைப்பாக மாறி இருக்கிறது என்றால் இவரும் ஒரு ஆளுநராக இருக்கின்றார் என்றால் அது காவி சாயம்.
இல்லை, அந்த யூஜிசியில் பா நெட்டில் ஸ்லெட்டில் பாஸ் ஆனவங்க தான் இப்போ ஒரு பேராசிரியராக நியமிக்கப்பட முடியும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் ஆமா,
அவர் யூஜிசியோடைய விதிகளை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றதுல எப்படி ஆர்எஸ்எஸ் சாயத்தை நீங்கள் பூசுவீங்க?
எப்பவுமே யூஜிசி என்கின்ற அந்த முறைப்படி இவர்கள் பின்வாசல் வழியாக தன்னுடைய காவி சாயத்தை தமிழ்நாட்டுக்கு அனுப்ப பார்க்கிறார்கள். அதனால் தான் எங்களுடைய தலைவர், நம்முடைய முதல்வர் இதை மிக ஆணித்தரமாக மறுக்கிறார். இன்னைக்கு கூட உச்சநீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? அந்த ம மசோதா ஒப்புதல் இந்த மாதிரி விவகாரங்களில் கூட நாங்கள் தலையிட வேண்டும் என்று ஆளுநர் இன்னமும் எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு ஒரு குட்டு வச்சுதான் இல்லையா? அதனால இந்த மாதிரியாகத்தான் திரும்ப திரும்ப அவர் எல்லாவற்றையும் தள்ளி போடுதல் அல்லது எல்லாவற்றையும் முடக்கி போடுதல், அந்த மசோதா மேலே ஏறி உட்கார்ந்துக்கிறது அப்படிங்கிற நிலையை இருக்கிறார். நம்முடைய தோழர் ஷஃபீர் சொன்ன மாதிரி ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே இல்லை.
அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்த அந்த துணைவேந்தர் பதவி கூட மார்ச்லேயும் பிப்ரவரிலையும் காலாவதி ஆக போகிறது. இப்படி எல்லாவற்றிலும் தூங்கி கழிக்கின்ற ஒரு ஆளுநராக அவர் இருக்கின்றார் என்னும்போது வேற எப்படி நாங்கள் எதிர்வினை செய்ய முடியும்?
இல்ல, மசோதாவில் சில குறைபாடுகள் இருக்கு, அதனால கிடப்பில் போடலான்ற பார்வை கூட இருக்கும் இல்லையா?
ஆமா, இல்லையே, மசோதால குறைபாடு இருந்தா நீங்க எங்களுக்கு திருப்பி அனுப்புங்க கிளாரிபிகேஷனுக்கு. நாங்க என்ன வேண்டாம் நான் சொல்ல போறோம். அதை தவிர இவர் எப்போ அரி அரி அரசியலுக்கு வந்தார்ப்பா? ஆளுநர் எப்போ அரசியல் ஆஸ் சச் விதின் கோட்ஸ் எப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறார்? நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர் எப்போ அரசியலுக்கு வந்தார்? மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் முற்ற முழுக்க மக்களோடு கலந்திருக்கின்ற ஒருவருக்கு, எங்களுடைய தலைவருக்கு, நம்முடைய முதல்வருக்கு தமிழ்நாட்டின் பல்ஸ் தெரியுமா? எங்கே இருந்தா ஒவ்வொரு மாநிலமாக விரட்டப்பட்டு ஓடி வந்து கொண்டிருக்கின்ற ம்
இல்ல, இதை இது அரசியல் சம்பந்தமான பல்ஸை தாண்டி யாருடைய அதிகாரம் பெருசுன்றதுக்கான மறைமுகமான பனிப்போர் நடக்குதா உள்ள?
யாருடைய அதிகாரம்னா இதுல, அதனாலதான் அம்பேத்கர் அந்த கான்ஸ்டியூஷன் உருவாக்கும் போதே சொல்கிறார், இது ஒரு ஆர்னமெண்டல் போஸ்ட் அப்படின்னு. ரெண்டு இதையுமே எலெக்டட் போஸ்டா கொண்டு வரலையே. ஏன்னா ஒரே நான் மாநிலத்துல ரெண்டு தலை தலைவர்கள் இருக்க முடியாதுங்கனால இதை நாமினேட்டட் போஸ்டா கொண்டு வாங்கன்னு சொன்னதே அதற்காகத்தானே. அதனால இவர் நாமினேட்டட் தான், பெயரளவில் இவர் தலைவராக அல்லது மாநிலத்தின் நம்முடைய சகோதரர் குமார் அப்படியே குமுறி குமுறி பேசினார், எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்தது. இவர் ஆளுநராக இருந்தால் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாம் நிறைய சொன்னார். இப்படிப்பட்டவர்களைத்தான் அவர்கள் ஆளுநராக வைத்திருக்கிறார். நம்முடைய சகோதரர் குமாருக்கும் ரன் ரவிக்கும் வேற பெரிய வித்தியாசம் இருக்கிறதா தெரியல. அதனால இப்படிப்பட்டவர்கள் சிந்திக்க தெரியாதவர்கள். அப்ப அது மாதிரி தமிழ்நாட்டு முதல்வருக்கு ஆளுநரை பிடிக்கவில்லை, வெறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. பி எம் ஸ்ரீ அந்த நிலையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறார். அது எங்களுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டுமா அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டுமா? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறார், அது தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டுமா? வள்ளுவருக்கும் வள்ளலாருக்கும் காவியை அடிக்கிறார், இது தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டுமா?
அவர் ஏதாவது ரிசர்ச் பண்ணிருக்கலாம் இல்லையா? ரெண்டே ஒரே ஒரு கேள்விதான்.
என்ன ரிசர்ச்?
ஒரு ஆளுநர் அப்படின்றவர் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை அல்ல மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை மத்திய அரசினுடைய கொள்கைகளை மாநில அரசுக்கு கொடுக்கிற ஒரு ஒரு ஒருவராக இருக்கிறார் அப்படின்னும் பொழுது அதைத்தானே அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆ நீங்க
மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தினுடைய அடிப்படையில அது நிறைவேற்றப்படுதா, அது பின்பற்றப்படுகிறதா அப்படின்றத ஃபாலோ பண்றாரு. அதுல நீங்க எங்க ஆளுநரை விமர்சிக்க முடியும்?
அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுதான்னு முற்ற முழுக்க ஓவராலா சூப்பர்வைஸ் பண்ண வேண்டியது நம்முடைய முதல்வர் தானே தவிர ஆளுநர் இல்லை. இன்னைக்கே அவரை நீங்க வேற ஒரு மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பொட்டியை தூக்கிட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு கிளம்பிடுவார்.
ஏன் அதை செய்ய மாட்டேன்றீங்க?
ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா நீங்க கேளுங்க, ஊடகவியலாளர்கள் தானே கேட்கணும்.
இல்ல, அதுதான் கேட்கிறேன். இப்போ முதலமைச்சர் சொல்லலாம் இல்லையா, நம்ம நாற்பது எம்பிக்கள் வச்சிருக்கிறோம், நாற்பது எம்பிக்களும் போய் மாநிலத்தினுடைய உரிமைகளுக்கு எதிராக பேசுறாரு ஆளுநர் அப்படின்னு அவரை மாத்துங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
முதலமைச்சர் அதை
அல்லது அவருக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரலாம் இல்லையா?
இப்போ இப்போ நாம போட்டிருக்கிற அந்த கேஸே அதுதானே, நாம போட்டிருக்கிற ரிட் பெட்டிஷனே அதுதானே.
ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டேன்றீங்க?
இவரை எக்ஸ்போஸ் பண்ணுகிறோம், இவருடைய முகமூடியை கிழிக்கிறோம். இதுதான் மக்களுக்கு தேவை. எப்படி இவர் தமிழக மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாருங்கிறத திரும்ப திரும்ப எடுத்து காமிச்சாலே போதும். இவர் தன்னைத்தானே இழிவுபடுத்தி கொள்கிறார்ப்பா, வேற ஒண்ணுமே இல்லை.
அவருடைய வகித்த பதவி ஐபிஎஸ்ங்கிறாங்க, அதுக்கே ஒரு கண்ணியம் இருந்திருக்கும், அதுலேயும் அவர் வரல. சரி, கவர்னரா வர்றாருன்னா கவர்னருக்குரிய கண்ணியத்திலும் அவர் வந்து சேரவில்லை. அப்படிங்கும்போது இதை நீங்க எங்க கொண்டு போய் அவரை வைப்பீங்க? அந்த அதுவும் நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க அவர் மிகப்பெரிய ப பொறுப்பு வாய்ந்தவர், அவருக்கு அத்தனை அதிகாரம் இருக்குன்னு தோழர் குமார் சொல்றாரு, சகோதரர் குமார் சொல்றாரு. தோழர் இல்லை அவர், அதனால இல்ல இல்ல தோழர் இல்லை அவர், அதனால சகோதரர் குமார் சொல்றாரு.
அவரும் தோழர் தானே
இதை எப்படி நாம ஏத்துக்க முடியும்? அவர் ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பலூன் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
பேசலாம்.